பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் நட்டஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பிடிக்கிறது. மழை வெள்ளத்தால் அழிவுற்ற விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வழங்க அரசு தீர்மானம். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் உள்ளிட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கவும் முடிவு என்பது இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த விடயமானது மிக முக்கியமாக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடயம் என்பதாகத்தான் அரசாங்கம் சுட்டிக்காட்டி அதனை செய்யப்போவதாக அறிவித்திருக்கிறார். நேற்று தினம் நாமல் கருணாரத்ன அவர்களும் இது தொடர்பான விடயங்களை அறிவித்து இருந்தார். கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் 40,000 ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் உள்ளிட்ட பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஏக்கருக்கு அதிகபட்சம் 40,000 ரூபாய்க்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை குறைந்ததன் பின்னர் பயிர் சேதம் தொடர்பான விவரங்களை சேகரித்து நட்டஈடு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகளை வழங்கும் முறைமை தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த பயிர்களுக்கு மேலதிகமாக மலையகம் மற்றும் தாழ்நில மரக்கறி விவசாயிகள் மற்றும் பழச்செய்கையாளர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஓரளவு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தி. அதே போல அவர் தெரிவித்த இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்று தினம் லங்கா தீப பத்திரிகையில் இடம்பெடுத்திருக்கிறது. அது தொடர்பில் நாங்கள் இப்போது பார்க்கவிருக்கின்றோம். දැනට තියෙන බිත්තර වී බූසල් 5000ක් ප්‍රමාණවත් නෑ නියෝජ්‍ය අමාත්‍ය නාමල් கருணாரத்ன என்பது இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். உங்களுக்கு தெரியும், விதை நெல் இப்போது கைவசம் இருக்கிறது. 5000 பூசல் என்று சொல்வார்கள் நெல்லை அளவிடும் அந்த அளவு. எனவே அந்த விதை நெல் பொது கிட்டத்தட்ட 5000 பூசல் வரை மாத்திரம்தான் காணப்படுகிறது. எனவே இந்த 5000 பூசலை வைத்துக் கொண்டு பெரும்போகத்தில் அழிவடைந்திருக்கின்ற இந்த நிலங்களுக்கு இலவசமாக அரசாங்கத்தினால் நெல் விதைகளை வழங்குவதற்கு, விதை நெல்லை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வது கடினமான விடயம். எனவே விவசாயிகளிடம் இருக்கின்ற வீரியமான விதை நெல்லை கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப் போவதாக நாமல் கருணாரத்ன அவர்கள் லங்காதீப பத்திரிகை வழங்கிய செவ்வி அடிப்படையாக வைத்து இன்று தினம் அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இப்போது இந்த வெள்ளம் காரணமாக பெரும்போக பயிற்சியை இடம்பெற்ற பல நிலங்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. எனவே அந்த விவசாயிகள் மீண்டும் ஒரு முறை விதை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், விதைக்க வேண்டும். எனவே அதற்காக அவர்களுக்கு அரசாங்கம் இலவசமாக விதை நெல்லை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே அவ்வாறு வழங்க போனால் அரசாங்கத்திடம் 5000 பூசல் மாத்திரம் இருக்கிறது, அது போதாது. எனவே விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்து அதனை மீண்டும் விவசாயிகளுக்கு இலவசமாக அரசாங்கம் வழங்கப் போகிறது என்பதும் அமைச்சர் நாமல் கருணாரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்தை இந்த தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் மற்றொரு செய்தி ஒன்றும் பிரதானமாக இடம்பெறுகிறது. லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக ஒரு செய்தி இடம்பெடுத்திருக்கிறது. වෙස්සෙන් කුඹුරු අක්කර දෙලක්ෂයක් විනාසයි මහා කන්නයේ වී අස්වනු මෙට්‍රික් ටොන් ලක්ෂ තුනාමාරකින් අඩු වෙන ලකුණු මහා කන්නයේ අස්වනු නෙලීමත් ප්‍රමාද වෙන හැඩ என்பதாக இன்றைய லங்கா தீபத்திற்குடைய பிரதான தலைப்புச் செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய மௌபிம பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த பெரும்போக நெச்சை தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்தே அந்த செய்தி இடம்பெடுத்திருக்கிறது. எனவே லங்காதீபத்தினுடைய பிரதான தலைப்பு சொல்கிறது, குறிப்பாக இந்த கடும் மழை காரணமாக 2 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் நெல் வயல்கள் அழிவடைந்திருக்கின்றன. எனவே இந்த பெரும்போக நெல் அறுவடை கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமான நெல் அறுவடையில் வீழ்ச்சி ஏற்படும். சாதாரண அறுவடை விட 3 லட்சம் குறைவாகவே இந்த முறை மெட்ரிக் டன் அளவான நெல் அறுவடை இடம்பெறும் என்பதாக அறிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த பெரும்போக நெல் அறுவடை தாமதமாவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. குறிப்பாக இந்த சீரற்ற வானிலை காரணமாக, கனமழை காரணமாக யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பொலன்னறுவ, ஹம்பாந்தோட்ட ஆகிய மாவட்டங்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் நிலப்பகுதி இவ்வாறு காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் இவ்வாறு இந்த நிலங்கள், பயிர் நிலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இவ்வாறு சேதமடைந்த காரணத்தினால் அவற்றினுடைய அந்த பாதிப்புகள் மிகவும் அதிகமான பாதிப்பாக இருந்தால் இது எதிர்வரும் பெரும்போக நெல் அறுவடையின் போது நெல் அறுவடையில் வீழ்ச்சியை காட்டும். ஓரளவு பாதிப்பு என்றால் அந்த விவசாய நிலங்களுடைய மேலே அதனை கட்டி எழுப்பும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நெல் அறுவடை காலம் தாழ்த்தி போகலாம். ஏப்ரல் மாதங்களில் தான், மார்ச் ஏப்ரல் மாதங்களில் இந்த பெரும்போக நெல் அறுவடை இடம்பெறும். எனவே அது இப்போது காலம் தாழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த காலப்பகுதியில் சில வேளை இந்த நெல்லுக்கு அல்லது அரிசிக்கான தட்டுப்பாடுக்கு வாய்ப்பு இருக்கும். எனவே அதனை சமாளிப்பதற்கான நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் லங்காதீப பத்திரிகையில் அந்த விசேடமான பிரதான தலைப்புச் செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே பாதிக்கப்பட்டவர் நட்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதேவேளை இந்த மீண்டும் இந்த பெரும்போக பயிற்சியை ஆரம்பித்து அந்த விளைச்சலை பெற்றுக்கொள்கின்ற செயற்பாடுகள் குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தி இருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தி. அதே போல இன்றைய மௌபிம பத்திரிகையில் இன்னும் ஒரு செய்தியும் முக்கியமாக இடம்பெடுத்திருக்கிறது. கும்புரு அக்கர லக்ஷயாக் வினாசாய் வெவ் அமுனு அல வேலி அயசிகட்ட ஆணி என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இந்த லட்சக்கணக்கான ஏக்கர்கள், 2 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர்கள் நெல் வயல்கள் இப்போது நீரில் மூழ்கி பாதிப்பு உள்ளாகியிருக்கின்ற அதேவேளை இந்த குளக்கட்டுக்கள் அதே போல கால்வாய்களினுடைய பல பகுதிகள் சேதமடைந்து இந்த விவசாயத்திற்கு நீரை கொண்டு செல்கின்ற அல்லது நீரை தேக்கி வைக்கின்ற அந்த செயற்பாடுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். இந்த கனமழை காரணமாக ஏற்பட்ட இந்த பாரிய வெள்ளம் பல மாவட்டங்களுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த பாதிப்பு காரணமாக குளங்கள், குளக்கட்டு, அதே போல இந்த கால்வாய்கள் கிட்டத்தட்ட 600க்கும் அதிகமான கால்வாய்களில் இவ்வாறான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனை சீர் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது முக்கியமான விடயம். எனவே இந்த வெள்ளம் குறிப்பாக விவசாயத்துறையில் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது இதனூடாக தெரிய வருகிற. விவசாயத்துறை சார்ந்து நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டிய கடமையில் இப்போது தேவையில் அரசாங்கம் இருக்கிறது. எனவே இப்போதே நாட்டில் சந்தையில் நாடு அரிசிக்கான அல்லது நெல்லுக்கான தட்டுப்பாடு தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து இறக்குமதிக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அவ்வாறு இருக்க எதிர்வரும் பெரும்போக நெல் அறுவடை குறைந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையாகும். எனவே அந்த பெரும்போக நெல் அறுவடைக்கு விதைநெல்லை மாத்திரம் கொண்டு சரிவராது, நட்டையிடை மாத்திரம் கொண்டு சரிவராது. இருக்கின்ற இந்த கால்வாய்கள் சேதமடைந்திருக்கின்ற குளக்கட்டுகளை சரி செய்து விவசாயத்துக்கு சரியான முறையில் இந்த நீரை விநியோகித்து பல நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் துரிதகதியில் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நிலைமை உருவாகியிருக்கிறது இன்றைய இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கம் காரணமாக. இவ்வாறு இருக்க இந்த சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் தொடர்பான விடயங்களும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகள் வந்திருப்பதை நாங்கள் காணலாம். இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கம் இன்னும் சில பகுதிகளில் இருக்கிறது, தாக்கத்தின் பின்னரான நிலைமைகள் இன்னும் இருக்கிறது என்பதாக இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகள் இருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய செய்தி, சீரற்ற வானிலையால் 16 பேர் உயிரிழப்பு, சுமார் 4,65,746 பேர் வரை பாதிப்பு என்பது இன்றைய தினம் அந்த செய்தி பிரதானமாக முக்கியமான செய்தியாக தினகரன் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பில் நாங்கள் இப்போது பிரதானமாக பார்க்கவிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகி நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று சனிக்கிழமை அதிகாலை புயலாக வலுவடைந்து தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து இருக்கிறது. எனவே இந்த தாக்கத்தினால் இன்றும் நாட்டின் சில பகுதிகளில் மழையுடனான சீரற்ற காலநிலை நிலவும் என, அதேவேளை காற்றின் தரம் தொடர்பான விடயங்கள் குறித்தும் இங்கே பேசப்பட்டிருக்கிறது. ஃபெங்கல் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயலானது நேற்று சனிக்கிழமை காங்கேசன்துறையிலிருந்து வடகிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலைக்கு வடக்கே 400 கிலோமீட்டரிலும் நிலை கொண்டிருந்தது. இந்த புயல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையை கடக்க உள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்தது. இதன் காரணமாக நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவுகின்ற போதிலும் அந்நிலை படிப்படியாக குறைவடையும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் என்றும் வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வடமாகாணத்தில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் அதே போல கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். மேல் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். மாலை அல்லது இரவில் தீவின் சில இடங்களில் மழை அல்லது இடையூறுக்கூடிய மழைக்கு சாத்தியம் இருக்கிறது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு மற்றும் மத்திய தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதேபோல இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரைக்கும் 17 உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. அதேவேளை 24 மாவட்டங்களில் 232 பிரதேச செயலக பிரிவுகளில் 1,41,268 குடும்பங்களைச் சேர்ந்த 4,75,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இதனை தெரிவித்திருக்கிறது. இதேவேளை வெள்ளம் மற்றும் மண் சரிவால் 101 வீடுகள் முற்றாக சேதமடைந்ததோடு 42,565 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. அதே போல 9,937 குடும்பங்களைச் சேர்ந்த 32,366 பேர் 266 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர் மழை வீழ்ச்சியின் காரணமாக தெதுரோயா, பேராறு, உள்ஹிட்டிய, ரத்கிந்த, பொல்கொல்ல, ராஜாங்கனை, கலாவெவ மற்றும் வேஹரகல என்பவற்றின் வான்கதவுகள் நேற்றும் திறந்துவிடப்பட்டன. எனவே எவ்வாறு இருப்பினும் மகாபலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக மூடப்பட்டிருந்த கொழும்பு மட்டக்களப்பு வீதி நேற்று திறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஹாலியல உடனுவர பகுதிக்கூடான புகையிரத வீதியின் மீது பாரிய மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் அவ்வீதியுடான புகையிரத போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த புகையிரத பாதையின் மண் அகற்றும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே பதுளை எல்லைக்கான புகையிரத போக்குவரத்தினை மீள ஆரம்பிப்பது மேலும் தாமதமாகும் என புகையிரத திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. பசலை 16ஆம் கட்டை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் பசறை லுணுகல வீதியுடான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. புத்தளம் ஆனைமடுவ பகுதியில் 20 வீடுகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் காணப்படுகின்றன. வவுனியாவில் பெய்த கனமழை காரணமாக யானையொன்று சேற்று புதரில் விழுந்து அதில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த யானையை மீட்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு அதற்கு சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. கலா ஓயா, மல்வத்து ஓயா, ஹெட ஓயா, மகாவலி கங்கை மற்றும் முந்தனி ஆறு என்பவற்றுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிறு வெள்ள நிலைமைக்கான எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டிருப்பதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்ற கருத்துக்களும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இந்த சூறாவளி இப்போது இலங்கையிலிருந்து கடந்து இந்தியாவுடைய புதுச்சேரி, தமிழகம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று தமிழகத்தில் வீசி வருகிறது. அங்கும் பல சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. வெள்ளத்தில் பல பகுதிகள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. அங்கும் பாதிப்புகள் அதிகரித்திருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இவ்வாறு இருக்க இப்போது இந்த வடகிழக்கை அண்மித்து பெய்த கனமழை, அதே போல கடும் காற்று காரணமாக ஏற்பட்ட சேதங்கள் இன்னும் அதிகரித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பல வீதிகள் தாழிறங்கியிருக்கின்ற, பாலங்கள் பல உடைப்பிடித்திருக்கின்றன.
வெள்ள நீர் தொடர்ந்தும் தேங்கியிருப்பதன் காரணத்தால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்திருக்கிறது. இப்படி பல விடயங்கள், வைத்தியசாலைகள் பல மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பில் மாற்றிடங்களுக்கு மக்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த